ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற பிளைன் காதி காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. இப்போ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் பிளாக் கலர் சேரீங்க. இது எந்த பிளவுஸோடையும் மேட்ச் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு. பிளாக் கலர் விரும்புறவங்க இந்த சேரீ கண்டிப்பா சூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலருங்க. வயலட் கலரும் ராணி பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுல நிறைய நியூ செட்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. Light colour, dark colour, double tone colour, English colours, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருக்கும். குவாலிட்டியும் அப்படிதாங்க, ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸை நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் நிறைய சாரீஸ் இருக்குங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நாம் அடுத்து பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் மெரூன் கலர் சேரீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த சேரீ யாரு கொடுத்தனாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலரில் இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். எல்லா சேரீக்குமே இந்த சேரீக்கு மேட்ச் பண்ணி டேசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோடையும் வந்துருங்க. இந்த சேரீயெல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப கிளாசிக்கலாக இருக்கும். இப்போ நிறைய சினி ஆர்டிஸ்ட்லாம் இந்த மாதிரி காதி காட்டன் சாரீஸ் தாங்க ரொம்ப விரும்பி வியர் பண்ணுறாங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் க்ரீன் கலருங்க. எல்லோ கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு பேரட் க்ரீன் கலர் மாதிரி இருக்குது. ரொம்ப பிரைட்டான கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன்னாலே எங்ககிட்ட ஒரு 4 ஷேடு 5 ஷேடு இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கறது பாட்டில் க்ரீன் கலர் சாரீங்க.
எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்க, ஹனி கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சேரீயெல்லாம் நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரிங்க, 17 வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, யார் கொடுத்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது இங்க் ப்ளூ கலர் சாரீங்க. இந்த சேரீயோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்துங்க காதி காட்டன் ஃபேப்ரிக்குங்க. சேரீயோட லென்த்து 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சேரீயோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. எல்லா சேரீலையுமே டெசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணால் போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். அதுவும் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற saree colour light olive green colour சாரீங்க. இது கூட கோல்டன் கலர் மிங்கிளாகி இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நான் பார்க்குறது கிரே கலருங்க. கிரே கலர்லேயே டார்க் ஷேடுங்க. கிரே கலர்னாலே இதுலேயும் ஒரு 4 ஷேடு இருக்குங்க. லைட் கிரே, டார்க் கிரே, அந்த மாதிரி நிறைய ஷேட்ஸ் இருக்குது. இது வீடியோவில் எல்லாத்தையுமே நாங்கள் ஷோ பண்ணி காட்டலைங்க. ஏன்னா வீடியோ லென்த்தாக போகுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஷேட்லேயுமே ஒரு 2 ஷேடு மட்டும் காட்டியிருக்கோம். நீங்கள் இதில் இன்னுமே கலர்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்லேயே ஃபோட்டோ வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே வச்சு ஃபோட்டோ அனுப்புவாங்க. நீங்கள் அதிலையும் பார்த்து எந்த கலர் வேணுமோ அந்த கலரை சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour light blue colour சாரீங்க. பார்க்குறதுக்கு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி இருக்குங்க. ஒயிட் கலரும் ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆகிருக்கு. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால கம்மியான பட்ஜெட்டில் நல்லா தரமான சாரீஸை கொடுத்துட்ருக்கோங்க. கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட சேரீ எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் ராணி பிங்க் கலர் சாரீங்க. கலர்லேயே ராணின்னா இந்த கலர் தாங்க. அவ்வளோ பிரைட்டான அவ்வளோ அழகான கலருங்க. அடுத்து நாம் பார்க்குறது டபுள் டோன் கலருங்க. ப்ளூ கலரும் கோல்டு கலரும் மிக்ஸ் ஆன கலர். ஒரு யூனிக்கான ஷேடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.